என்ன ஊர் ப்ரோ?
ப்ரோ நான் சேலம் ப்ரோ.
சேலம்.
சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். சரி, கள்ளக்குறிச்சி அந்த வழியில் அப்படியே வந்திருக்கேன்.
haircut பண்ண வந்திருக்கீங்க அங்கேருந்து.
ஆமாம் ப்ரோ.
சரி, ஓகே ப்ரோ. எப்படி ப்ரோ பண்ணலாம் haircut?
ப்ரோ எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே பாக்ஸ் மாதிரி வேணும்.
ம்
முடி வந்து எனக்கு படியவே மாட்டேங்குது.
ம்
படிகிற மாதிரி நீங்கள் வந்து ஃபயர் கட் மாதிரி பண்ணுங்க ப்ரோ.
haircut மாதிரி கட்டிங் எப்படி நார்மலாக பண்ணலாமா, இல்லை பாக்ஸ் மாதிரியா, இல்லை டீசெண்டாக எப்படி பண்ணலாம் கட்டிங்?
ஓகே. ஓரளவுக்கு பாக்ஸ் மாதிரி, ரொம்ப பாக்ஸ் மாதிரி வேணாம், மீடியமாக.
பாக்ஸ். தாடி எப்படி ஷேவ் பண்ணலாமா இல்லை?
இல்லை ப்ரோ, கொஞ்சம் எனக்கு வந்து ஷார்ப்பாக வேணும்.
ஆ
சும்மா லைட்டாக அந்த ஷேப் வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க.
Okay okay.
மீசை வந்து சைடு கட் பண்ண வேணாம், மேலே மட்டும் குறைச்சிருங்க.
ம் இப்போ டேரெக்டாக சென்னையிலேருந்து தான் வரீங்களாப்பா?
ஆமாங்க ப்ரோ.
சென்னையிலேருந்து வந்து இங்கே haircut பண்ணிட்டு திரும்ப எங்கே போகணும் வீட்டுக்கு?
அப்படியே வீட்டுக்கு போகிறோம் ப்ரோ. சேலம் ப்ரோ.
சேலம். ஸோ இல்லை கள்ளக்குறிச்சி மாவட்டம். எவ்வளோ நேரம் ஆச்சு ட்ராவலிங்கு?
ட்ராவலிங் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு ப்ரோ.
ஸோ அங்கேருந்து வந்திருக்கிற haircut அவர் கேட்குற மாதிரியே பெஸ்ட்டாக பண்ணிடலாம். வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
சரி.
hairstyl லுக் இப்போ இப்படி தான் இருக்குது. இப்போ ஷார்ட் வந்து போட்டு கட்டுறேன் எப்படின்னு பாருங்கள்.
ஆ சரிங்க.
2 பாயிண்ட்டு பாருங்கள். ஷர்ட் ஓகேவா? ஒன்றும் பண்ணணுமான்னு பாருங்கள்.
இன்னும் லைட்டாக போட்டுருங்க.
லைட்டாக பண்ணலாமா? இது 1 பாயிண்ட்டு. இந்த ஷர்ட்டு ஓகேன்னு பாருங்கள்.
Okay bro.
ஓகேவா? இதே ஷர்ட் எப்படி மேலே ஒரு ஸ்டெப்பு கீழே ஒரு ஸ்டெப் அப்படி போடவா, இல்லை ஃபுல்லாகவே ஒரே ஷர்ட்டாக பண்ணிக்கலாமா?
ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டுருங்க.
ஸோ இப்போ இவருக்கு நம்ம ஹேர் கட்லாம் பண்ணியாச்சு. பேடு வந்து லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒதுக்கி விட்ருக்கோம். லைட்டாக தான் கட் பண்ணோம். இப்போ வந்து ஹேர்ல வந்து ஃபயர் பண்ணி மேலே வந்து நிற்க வைக்க போகிறோம். இப்போ எப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த hairstyl எவ்வளோ பேர் பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேர் பிடிக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே ப்ரோ, பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ.
ஸோ அவருக்கு பிடிச்சிருக்கு. Thank you for வாட்சிங்.